இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் 4 முதல் 10 கிலோமீட்டர் வரை வேகமான காற்றுடன் வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இரவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர் கழிவு மூடாக்கு இடவும். வறண்ட வானிலையினை பயன்படுத்தி அறுவடை நிலையிலுள்ள பயிர்களில் உடனடியாக அறுவடை செய்து நன்கு உலர்த்தி சேமிக்கவும். வறண்ட வானிலையினை பயன்படுத்தி அறுவடை நிலையிலுள்ள சம்பா நெல்லினை அறுவடை செய்து நன்கு உலர்த்தி சேமிக்கவும். நிலவும் குளிர் வெப்பநிலையில் பூக்கும் தருணத்தில் உள்ள நெற்பயிரில் மணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க 2% DAP கரைசலை தெளிக்கவும். நீர்ப்பாசனம் உள்ள இடங்களில் நவரை பருவ நெல் நடவினை நீர் மறைய நீர்க்கட்டு முறையுடன் மேற்கொள்ளவும். தற்போது நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு முன்பருவ கரும்பு சாகுபடியை உடனடியாக மேற்கொள்வதன் மூலம் அதிக மகசூல் பெறலாம். தற்போது நிலவும் வானிலையால் மஞ்சளில் இலைக்கருகல் நோய் வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த மேங்கோசெஃப் என்ற பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மழையால் நனைந்த முதிர்ந்த நெற்பயிரை உடனடியாக அறுவடை செய்து நன்கு உலர்த்தி சேமித்து வைக்கவும். முதிர்ந்த சம்பா நெற்பயிரை மழைக்கு முன் அறுவடை செய்யவும். அறுவடை நிலையில் இருக்கும் முதிர்ந்த சம்பா நெல் வயல்களில் நெல் தரிசு உளுந்து பயிறு விதைக்கலாம். உளுந்துக்கு ஆடுதுறை 3, ஆடுதுறை 6 மற்றும் பச்சை பயிருக்கு ஆடுதுறை 3 ஆகிய ரகங்கள் நெல் தரிசுக்கு ஏற்ற ரகங்களாகும். தற்போது நிலவக்கூடிய வானிலையின் காரணமாக தென்னையில் குறும்பை கொட்டுதலை தவிர்ப்பதற்கு ஒரு மரத்திற்கு 200 மில்லி லிட்டர் தென்னை டானிக்கை வேர் மூலம் கொடுக்க வேண்டும். இரவில் குளிர்ந்த வெப்பநிலை நிலவுவதால் கால்நடைகளை, குறிப்பாக இளம் குட்டிகளை தகுந்த கொட்டகைகளில் அடைக்க வேண்டும். மேலும் வெப்பமூட்டிகள், அதாவது குண்டு பல்பு பொருத்தினால் நுரையீரல் அழற்சி ஏற்படாது. தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மழை இல்லாத காரணத்தால் பாசன பயிர்களுக்கு பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிகமான ஈரப்பதம் மற்றும் பனி பூசை நோய் தாக்க வாய்ப்புள்ளது. ஆகையால் நோய்க்கு ஏற்ற மருந்து தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விவசாயிகள் அறுவடை நிலையில் இருக்கும் பயறு மற்றும் மக்காச்சோளம் அறுவடை செய்து அவற்றினை பாதுகாப்பாக சேமித்து வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பருத்தியில் TNAU பருத்தி பிளஸ் ஏக்கருக்கு 2.5 கிலோ 200 லிட்டர் தேவையான அளவு ஒட்டும் திரவத்துடன் சேர்ந்து பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் பருவத்தில் தெளித்தால் சப்பைகள் உதிர்வது குறையும் மற்றும் காய்கள் முழுமையாக வெடித்து நல்ல மகசூல் கிடைக்கும். தெற்கு மண்டலம் இரண்டிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை.
நெற்பயிரில் இலை சுருட்டு புழுக்களின் தாக்குதலுக்கு வாய்ப்புள்ளது. இதன் அறிகுறிகள்: இலைகள் ஊதுகுழல் போல் சுருண்டு அதனுள் புழுக்கள் இருந்து கொண்டு இலையின் பச்சையத்தை சுரண்டி சாப்பிட்டு கழிவுகளை வெளியிடும். இதனால் இலைகள் வெள்ளை நிறத்தில் மாறி காய்ந்துவிடும். தீவிர தாக்குதலின் போது ஒட்டுமொத்த வயலும் எரிந்தது போல காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு 5 cc என்ற அளவில் ட்ரைகோகிராமா ஒட்டுண்ணி அட்டையை முறையே நடவு செய்ததிலிருந்து 37, 44, 51வது நாட்களில் கட்ட வேண்டும். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கார்னேஷனில் ஃபுசேரியம் வாடலை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீரில் கார்பன்டாசிம் 0.1% அல்லது டிஃபனோகோனோசோல் 0.05% அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் 25 கிராம் மற்றும் இலைகளில் 0.5% மாத இடைவெளியில் பாசிலஸ் அமிலோலிக்பாசியன்ஸ் 0.5% உடன் மண்ணை நனைக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். குறுமிளகாயில் வாடல் நோயை கட்டுப்படுத்த விவசாயிகள் காப்பர் ஆக்சிகுளோரைடு 0.2% அல்லது பொட்டாசியம் பாஸ்போனேட் 0.3% அல்லது ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோ மற்றும் 250 கிலோ தொழு உரம் கலந்து மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். பூண்டு குமிழ் விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த 30, 45 மற்றும் 60 நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.50 கிராம் என்ற அளவில் மழையில்லாத நேரங்களில் இலையில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கத்தரி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரித்து நல்ல மகசூல் பெற 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட 30 நாட்களுக்கு பிறகு ஒவ்வொரு 15 நாட்கள் இடைவெளியில் இலைவழி தெளிப்பு செய்ய வேண்டும். மரவள்ளி நட்ட 60 மற்றும் 90 நாட்களில் 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 கிராம் துத்தநாக சல்பேட் மற்றும் 10 கிராம் இரும்பு சல்பேட் என்ற அளவில் ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து 2 முறை இலைவழி தெளிப்பு செய்ய வேண்டும். வாழை நடவு செய்யவுள்ள விவசாயிகள் களையை கட்டுப்படுத்தி ஈரத்தன்மையை தக்க வைக்க வாழை நடவு செய்யும் போது இடையேயுள்ள இடைவெளியில் தட்டை பயிரை ஊடுபயிராக பயிர் செய்ய வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டுப்புழு தாக்க வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் பூச்சி தாக்கும் அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டருக்கு குளோரோன்டனிலிப்ரோல் 150 கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். உளுந்து விதைப்பு செய்யும் விவசாயிகள் விதைப்புக்கு முன் 1 கிலோ விதைக்கு ட்ரைகோடர்மா விரிடி 4 கிராம் அல்லது சூடோமோனாஸ் 10 கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். விவசாயிகள் நிலக்கடலையில் தண்டலுகள் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ட்ரைகோடர்மா விரிடி 2 முதல் 5 கிலோ என்ற அளவில் 250 கிலோ தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் இடலாம். துவரையில் பூ உதிர்தலை தடுக்கவும் மகசூல் அதிகரிக்கவும் ஏக்கருக்கு 2 கிலோ TNAU pulse ஒண்டரை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை.
நெல் வயல்களில் 5 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் பாய்ச்சவும். பின்பு நீர் மறைந்த பின் நீர் பாய்ச்சவும். நீர் பாய்ச்சுதல் மற்றும் மூடாக்கு செய்து ஈரப்பதத்தை தக்க வைக்கலாம். அதோடு 7 மாதமான வாழை மரங்கள் காற்றினால் சேதம் ஏற்படாமல் இருக்க மூங்கில் கம்புகளால் முட்டுக் கொடுக்கவும். தென்னையில் ரூகோஸ் சுருள் வெள்ளையீ தாக்குதலை கட்டுப்படுத்த பூச்சி மருந்து தெளிப்பதை தவிர்த்து இயற்கை எதிரி பூச்சிகளை ஊக்குவிக்கவும் மற்றும் ஆமணக்கு எண்ணெய் தடவிய மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறியினை ஒரு ஹெக்டருக்கு 8 எண்கள் வீதம் வைக்கவும். மல்லிகையில் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இருப்பின் துத்தநாக சல்பேட் 0.25% மற்றும் மெக்னீசியம் சல்பேட் 0.5% மற்றும் ஃபெரஸ் சல்பேட் 0.5% 2 வார இடைவெளியில் தெளிக்கவும்.